நமிதா சில காலமாகவே அரசியல் மற்றும் சமுதாயம் சம்பந்தமான பல சமூக சேவைகளை செய்து வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வருங்காலத்தில் அவங்க முழு நேர அரசியல்வாதியாக அரசியலில் குதிப்பதுதான் அதுக்கு காரணம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருந்தபோது அவங்களுடைய முன்னிலையிலேயே அஇஅதிமுக கட்சியில இணைந்திருக்காங்க நம்மளுடைய நமிதா. அது மட்டும் இல்லாம தற்போது அஇஅதிமுக கட்சியில் அனைவரும் நமிதாவோட உதவியை நாடி சென்றிருப்பதாக தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அஇஅதிமுக கட்சியிலிருந்து நட்சத்திர பேச்சாளர்கள் எல்லாருமே அக்கட்சியிலிருந்து விலகுதுக்காங்க. அதாவது முதல்ல விந்தியா அவர்கள் அம்மா அவர்கள் இல்லாத கட்சியில நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. அதுக்கப்புறமா பிரபல செய்தி வாசிப்பாளரும் அஇஅதிமுக கட்சியின் நட்சத்திர பேச்சாளருமான நிர்மலா பெரியசாமி அவர்கள் பொது மேடையிலேயே வளர்மதியை அசிங்கமா பேசிட்டு அந்த கட்சியை விட்டு விலகிட்டாங்க. இப்படி அஇஅதிமுக கட்சியில் இருந்த நட்சத்திர பேச்சாளர்களும் சினிமா துறையை சேர்ந்தவர்களும் கொஞ்சம் கொஞ்சமா விலகி வந்துகிட்டே இருக்காங்க. இதனால என்ன செய்யுதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்த நம்மளுடைய அஇஅதிமுக கட்சியினர் தற்போது நமிதாவின் உதவியை நாடி வந்துட்டு இருக்காங்களாம். அதாவது இதுக்கு முன்னாடி அரசியல்ல இறங்க போறேன்னு சொன்ன நமிதா கிட்ட தற்போது விந்தியா இடத்தில் இருக்குமாறு பல பேச்சுவார்த்தைகளை நமிதாவிடம் பேசி வந்துட்டு இருக்காங்களாம். இதனால கூடிய விரைவிலேயே ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் கூட நமிதா அவர்கள் அஇஅதிமுக கட்சியின் சார்பாக பேச வருவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவானாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.